ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ரோமர் ஐந்து எட்டு. அதுவே உச்சபட்ச அன்பு. தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. யோவான் பதினைந்து பதிமூன்று. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். ஒன்று யோவான் மூன்று ஒன்று. அன்பு என்றால் அது அன்புதான், அதற்கு வேறு அர்த்தம் கிடையாது என்றாலும் ஒரு தாயாக ஒரு தகப்பனாக அவர்கள் தங்கள் பிள்ளையில் அன்பு பாராட்டுகிற விதத்தில் சற்று வேறுபாடு இருக்கக்கூடும். தாய் தன் பிள்ளையை தன் கர்ப்பத்திலே சுமந்து வேதனையுடன் அவனை பெற்றெடுத்து பால் கொடுத்து வளர்க்கும் போது அந்த அன்பு இயல்பாகவே உருவெடுத்து வளர்கிறது. ஒரு தகப்பனோ இவன் அல்லது இவள் என் வித்திலிருந்து வந்த பிள்ளை என்று மனதார மகிழ்வது ஒருபுறம் என்றால், அந்த அன்பு தகப்பனுடைய உணர்வில் உதிரத்தில் கலந்து உரிமையாக வெளிப்படும் போது அது உயர்ந்து நிற்கிறது. ஒரு பிள்ளையின் பெயருடன் அவனுடைய தகப்பன் பெயர் இணைக்கப்படும் போது அது அந்த பிள்ளைக்கு ஒரு ஒப்பற்ற பெருமையை கொடுக்கிறது. தனது தகப்பன் சமுதாயத்தில் என்னதான் கீழ்நிலையில் இருந்தாலும் கூட நான் இன்னாருடைய பிள்ளை என்று சொல்லுவதில் உள்ள பெருமை வேறு எதிலும் கிடையாது. இதனை இக்காலத்து பிள்ளைகள் உணர்கிறார்களா? பிரியமானவர்களே, இந்த பிரகாரம் ஒருவருடைய சுய மதிப்பு உலக ரீதியான தகப்பன் தாயை சார்ந்ததாக இருந்தாலும் நம்முடைய, அதாவது கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்ட நம்முடைய மதிப்பு என்பது தேவன் நம்மில் அன்பு கூர்ந்து நம்மை தமது பிள்ளைகள் என்று அழைத்திருப்பதிலேயே அஸ்திபாரம் இடப்பட்டுள்ளது என்பதை நாம் மூச்சுள்ளவரை மறக்கவே கூடாது. அதிலும் நாம் எப்பொழுது இயேசுவின் இரத்தத்தாலே கிருபையாக மீட்கப்பட்டோமோ அந்த கணத்திலிருந்து நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிவிட்டோம். அதாவது வருங்காலத்தில் அல்ல, இப்போதே நாம் தேவனுடைய பிள்ளைகள் தான், அவருக்கு பிரியமானவர்கள் தான். பிதாவாகிய தேவன் நம்மை தம்முடைய பிள்ளைகள் என்று அழைப்பதனாலே அவர் நம்மில் அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்துள்ளார் என்றும் அந்த அன்பு எப்படிப்பட்டது என்பதையும் உணர வேண்டும். நீர் என்னில் அன்பாய் இருக்கிறது போல அவர்களிலும் அன்பாய் இருக்கிறதையும், நீர் என்னிடத்தில் வைத்த அன்பு அவர்களிடத்தில் இருக்கும்படிக்கும் நானும் அவர்கள் இருக்கும்படிக்கும். யோவான் பதினேழு இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஆறு வரை இயேசுவின் வார்த்தைகள் நமக்கு கூறுவதென்ன? பிதாவாகிய தேவன் தமது ஒரே பேரான குமாரனில் எவ்வளவு அன்பு கூர்ந்தாரோ அதில் ஒரு துளியேனும் குறைவில்லாமல் நம்மிலும் அன்பு கூறுகிறார். இதனை நாம் உணர்ந்திருக்கிறோமா? பிதாவின் இந்த ஒப்பற்ற அன்பை நமக்கு வெளிப்படுத்தவே இயேசு உலகத்தில் வந்து பிறந்தார். கிறிஸ்து நமக்காக தம் உயிரை கொடுத்தார். இதனால் அன்பு இன்னதென்று அறிந்து கொண்டோமாகவே நாமும் நம் சகோதரர் சகோதரிகளுக்காக உயிரை கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சீடர்களிடம் சொன்னது போல ஒருவரிடம் ஒருவர் அன்பு செலுத்த வேண்டும். ஆண்டவர் அது கட்டளையாக கொடுத்திருக்கிறார். அவர் ஒருத்தரிடம் அன்பு செலுத்துவது போல நீங்களும் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்று கூறுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மானிடர் மீது காட்டிய அன்பின் வடிவம் அவர். அன்பின் வழியில் வாழ்ந்தவர். தம் சீடர்களையும் அதே நல்வழியில் வாழ பயிற்றுவித்தவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பார்வையில் அன்பு முதன்மையான கட்டளை அன்பு. ஆமேன். Praise God. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. Praise God.